வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம திராட்சை பழம் கொடி வச்சுருக்கோம் இல்லைங்களா? அது வந்துட்டு பாருங்களேன், இலையெல்லாம் ஒரு மாதிரி கருகி கருகி போகுது. அது பந்தல் போடாமல் கொடி வந்துட்டு ஒன்று மேலே ஒன்று இருக்கிறதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. சரி, மாமா வந்திருந்தார். அவர் வந்திருக்கிற டைம்லேயே நம்ம அந்த கொடிக்கெல்லாம் பந்தல் போட்டுடலாமே, நமக்கு ஒண்டியாக போட தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அந்த திராட்சை கொடிக்கு பந்தல் போட ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அது எப்படி போடுறது அப்படின்னு அவரே தான் ஐடியா பண்ணிகிட்ருக்காரு. பந்தல் போட்டு முடித்து அதை க்ளீன் பண்ணி வைக்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செவுத்து ஓரத்தில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கோலை வச்சு இந்த மாதிரி நல்லா டைட்டாக நிற்கிற மாதிரி ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று நிற்க வச்சுட்டாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ரெண்டு டப்பா இந்த மாதிரி நம்ம பூச்செடி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஆல்ரெடி ஏற்கனவே அந்த டப்பாயிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குச்சி வந்துட்டு ஊனி விட்டுட்டாரு. அடியில் வந்து பார்த்திங்கன்னா பழுப்பு தான் ஊனி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா குச்சியை வந்து நம்ம மண்ணுக்குள்ளார ஊனி வைக்கிறோம் அப்படின்னும் போது குச்சி சீக்கிரம்னா டேமேஜ் ஆகுமா, அதனால் பழுப்புன்னா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் அடியில் வந்துட்டு பழுப்பு விட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக குச்சி போட்டு சொருகி வச்சுருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துல ரெண்டு குச்சி வச்சுருக்காங்களே, அதுக்கும் இந்த பக்கெட்டில் ரெண்டு குச்சி சொருகி வச்சுருக்காரு இல்லையா, அது ரெண்டுத்துக்கும் இடையில ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு குச்சி வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிட்டாரு. பாருங்கள், இந்த மாதிரி தான். இதுக்கு இந்த குச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் குச்சி இல்லை, நிலத்துல தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை போயிட்டு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் அது சைஸ் பார்த்து அளந்து அதிகமாகவும் போனாலும் ஒரு மாதிரி நல்லா இருக்காதுன்னு நல்லா அழகாக ஒப்பாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒப்பாக இது வந்து மூங்கில் கிடச்சிது இல்லையா, அந்த மூங்கில் கிடச்சதை வச்சு அவர் நல்லா க்ளீனாக நீட்டாகவே கட்டியிருக்காரு. இந்த கம்பி போட்டு அதுக்கு மேலே சின்ன சின்னதாக குச்சி போட்டு நல்லா டைட்டாக கட்டியிருக்காரு. நல்லா ஸ்ட்ராங்காகவே கட்டியிருக்காரு. ஏன்னாக்கா நம்ம வீட்டுக்கு தான் டெய்லி குரங்கு வரும் இல்லையா, குரங்கு வந்து அது மேலே நாலு உழுக்கு உழுக்குன்னா அது எல்லாம் போயிடக்கூடாது இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக நல்லா ஸ்ட்ராங்காகவே கட்டியிருக்காரு. கட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த கொடியெல்லாம் நல்லா இழுத்து பிடிச்சி நல்லா ஒட்டுக்க ஒரு குச்சி வச்சு கட்டி அதுக்கு மேலே பந்தலுக்கு மேலே அந்த கொடியை எடுத்து விட்டுருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா பந்தல் போட்டு இந்த மாதிரி கொடியெல்லாம் எடுத்து விட்டுட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை என்னுடைய வேலை, நான் செய்யணும் இல்லையா, அதனால் இந்த பக்கெட்டெல்லாம் நம்ம இந்த அடியில் இருக்க பக்கெட்டெல்லாம் எடுத்து நம்ம லைனாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் கழுவி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தம்பி கூட இருந்தால் தம்பி வந்துட்டு கூட ஹெல்ப் பண்ணுவான். தம்பியுமே இல்லை, பாப்பாவுமே இல்லை, ரெண்டு பேருமே ஊருக்கு போயிருக்காங்க. இப்போ என் கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, நான் ஒண்டியாக தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒண்டியாக செஞ்சிட்ருக்கிற டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேதா பாப்பா வந்தால், வேதா பாப்பாவும் செந்தமிழ் பாப்பாவுமே வந்துட்டு அம்மா நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எல்லா வேலையுமே முடித்தாங்க.
எங்கள் ஊர் கிராமம் இல்லையா, அதனால் அடிக்கடியெல்லாம் பஸ் போகாது. இந்த மாதிரி 1 மணி நேரத்துக்கு ஒரு டைம் தான் பஸ் போகும். இந்த சைடில் ஒரு பஸ் போயிட்டு 1 மணி நேரம் கழித்து தான் திரும்ப இந்த சைடில் ஒரு பஸ் போகும். அப்படி தான் எங்கள் ஊரில் பஸ் போகும். அடிக்கடிலாம் பஸ் போகாது. ஏன்னாக்கா இது கிராமம் இல்லையா, அப்படி தான் பஸ் போகும். இப்போ இந்த டப்பாலாம் நவுத்தி ஜோடிச்சு வைக்கணும் இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வேதா பாப்பாவும் செந்தமிழ் பாப்பாவும் எனக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டாங்க. சரி நீங்கள் கொஞ்ச நேரம் வீடியோ பிடிங்க, நான் வந்துட்டு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் இதை எடுத்து வச்சிட்ருக்கேன். லைனாக இந்த மாதிரி ஒப்பாக வச்சுக்கிட்டேன்.
இது ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
இப்போவே 3 லைன் வந்துடுச்சுங்க. இந்த சைடில் ஒரு லைன் வந்திருக்கு, இந்த சைடில் பார்த்திங்கன்னா 3 லைன் வந்துடுச்சு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா மாடியில் பாதி இடம் போயிடுச்சு. இப்படி நாங்கள் நகர்த்தி வச்சுட்டே இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி கடியில் இந்த பக்கெட்டு கடியில் அந்த மண்ணுக்குள்ளாரேருந்து ஒரு பூரா சின்னதாக ஒரு பூரா வந்துடுச்சுங்க. சரி அந்த பூரானை எப்படியாச்சும் நம்ம ஓட்டி விட்டுறணும், இல்லைன்னா நம்ம அதை நசுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணால் அந்த பூரா திரும்பவும் எங்கேயோ ஓடிடுச்சுங்க.
ஐ.
சரி அது இருக்கட்டும், நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே படுத்தா தான் பயம். நம்ம தான் கட்டில் போட்டு தானே நைட்டில் படுக்கிறோம், அதனால் பயம் இல்லை, எந்த பூச்சியும் நம்மக்கிட்ட வராது. கீழே தரையில் படுத்தோம்னா தான் அந்த செடியில் இருக்க பூச்சி நம்மக்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம் நாங்கள். இப்போ வேதா பாப்பா வந்து இந்த செடியெல்லாம் எடுத்து ஜோடிச்சு வச்சிட்ருக்கா. இந்த சின்ன சின்ன செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவள் லைனாக மாற்றி வச்சா.
ஓகே.
வேதா பாப்பா செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா, என்ன வேதா அந்த சின்ன பக்கெட்டை மட்டும் எடுக்கிற, உன்னால் முடிஞ்சால் இதில் ஒரு பெரிய டப்பாவை நகர்த்தி வை பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல பார்த்து அவள் சாதாரணமாகவே அதை நகர்த்தி வச்சுட்டாங்க. ஒரு டப்பா மட்டும் எங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கா பாருங்க. இதுதாங்க நம்ம மாடித்தோட்டம். இந்த சைடில் வைக்கலாம், இந்த சைடில் ஆல்ரெடி பாதி பிளேஸ் போயிடுச்சு, இந்த சைடில் வைக்கலான்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து கிடையாது, உனக்கு பாதி இடம்தான், அதுக்குள்ளார நீ எவ்வளோ வைக்கிறியோ வச்சுக்கோ, பாதிக்கு மேலே இந்த பக்கம் வந்து எந்த செடியும் வைக்க தேவையில்ல அப்படிங்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த வாஸ்து சாஸ்திரம் அதெல்லாம் கொஞ்சம் பார்ப்பார். அதனால் சரி அவர் விருப்பப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பிளேஸ் மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இன்னும் பாதி பிளேஸ் அப்படியே காலியாகவே விட்டுட்டு நம்ம படுக்கும்போது அந்த தூங்கும்போது கட்டில் எடுத்து அங்கே போட்டு படுத்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இப்போ இந்த சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கிற செடியெல்லாம் அம்மா அம்மா நானே எடுத்து இதெல்லாம் ஜோடிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேதா பாப்பா வந்துட்டு அதை எடுத்து ஜோடிச்சா நல்லா அழகாக. அவள் எடுத்து ஜோடிச்சதுக்கப்புறம் நான் எல்லாம் க்ளீன் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கூட்டிகிட்ருக்கேன். மாடி மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்க குப்பையெல்லாம், ஏன்னாக்கா பந்தல் போடும்போது அவர் வந்துட்டு அந்த மரத்தெல்லாம் கட் பண்ணார் இல்லையா, அந்த டஸ்டெல்லாம் நிறைய இருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நானும் வேதா பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து அதுக்குள்ளார இருக்கிற 1 2 களையெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கம்பி எடுத்துகிட்டு எல்லா செடியிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்த களையெல்லாம் எடுத்துட்டு நல்லா மண்ணை வந்து கலரி விட்டோம்.
லீக் ஆயிடுச்சு.
எல்லா செடியிலுமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த எனர்ஜி வாட்டர் கொடுக்குறோம் இல்லைங்களா, எனர்ஜி வாட்டரில் வந்து தக்காளி பழம், அப்புறம் வந்து தர்பூசணி, இந்த மாதிரி பழம்லாம் சாப்பிட்டுட்டு அந்த விதையெல்லாம் விழுது இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா விதையாக அப்படியே விதை விழுறதுனால அதெல்லாம் செடியாக முளைச்சிருக்கு. சரி, அந்த செடியெல்லாம் நம்ம அப்படியே விட்டோம்னா நம்ம நட்டு வச்சுருக்கிற செடி பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த செடி எல்லாமே எடுத்துட்டு நாங்கள் இந்த மாதிரி மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுட்டோம்.
கிட்ட போங்க. ம்.
தக்காளி செடி, அந்த தர்பூசணி செடியெல்லாம் இன்னும் வேறு ஏதேதோ செடியெல்லாம் நிறைய முளைச்சிருக்குங்க. அது எல்லாமே நாங்கள் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டோம்.
போதும் அப்புறம்.
ஆல்ரெடி மழை நிறைய பெஞ்சிட்டே இருந்ததுனால 2-3 நாளாக இப்போ கிளைமேட்டே சேஞ்ச் ஆகிடுச்சிங்க. நல்லா வெயில் வர வேண்டிய இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழையாகவே பேஞ்சின்னு இருக்கு. இந்த தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி ஒழுங்காக வரல அப்படின்னு சொல்லிட்டு சரி அது டல்லாக இருக்குது, அது போனால் போகட்டும், நம்ம இதுலேயும் புதினா செடி நட்டுறலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் தொட்டியில் புதினா செடி இருக்கு இல்லைங்களா, அந்த செடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இந்த செடியிலுமே இந்த தொட்டியிலுமே நான் ஊனி விட்டுட்ருக்கேன். சரி, இந்த செடி தான் சரியாக வரமாட்டேக்குது, இதுக்கு மேலே புதினா செடியாச்சும் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஊனி விட்டுட்டு இந்த புதினா செடியில் இருக்கிற களையெல்லாம் எடுத்து விட்டுட்டேன் நான் கையோட. அடுத்ததை நம்ம பிரண்டை செடின்னு ஒன்று சும்மா கடமைக்கு அப்படி ஊனணும். ஆனால் அந்த செடி பாருங்களேன் எவ்வளோ பெருசு வளர்ந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு சரி அதையுமே கட் பண்ண தேவையில்ல, வந்த வரைக்கும் வரட்டும், பிரண்டை செடி என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு துவையல் செஞ்சால் கூட போதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரண்டை செடியுமே எடுத்து அந்த செடி கூடயே சுற்றி விட்டுருக்கேன். நம்ம செம்பருத்தி செடி தான் பார்த்தீங்கன்னா சரியாக இப்போல்லாம் ஒழுங்காக வர்றதில்லைங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நல்லா இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செடி நானும் 2-3 டைம் கட் பண்ணி விட்டுட்டேன், ஆனால் சரியாகவே வரல. அந்த மாவு பூச்சி வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப அந்த செம்பருத்தி செடியிலே உக்காந்துடுது. ஒரு மாதிரி செடியெல்லாம் நல்லாவே வர்றதில்ல. சரி இந்த ஒரு டைம் லாஸ்ட்டாக கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடியிலுமே 4 செம்பருத்தி செடியுமே கட் பண்ணி விட்டுட்டேன். இது ஆல்ரெடி ஏற்கனவே கட் பண்ணி விட்டு வச்சுருந்த செம்பருத்தி செடி தான் இதுவும். இந்த செடியுமே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி மாவு பூச்சி உக்காந்துட்ருக்குன்னு சொல்லிட்டு அதையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி செடி தாங்க அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இப்போல்லாம் அந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்கிறதில்ல. எனக்கு கட் பண்ணி விடவே மனசு இல்லை. சரி இந்த இடத்த இந்த தொட்டியிலேருந்து இந்த செடியை எடுத்துட்டு வேறு செடி வைக்கலான்னு பார்த்தா இந்த வேர் நல்லா இருக்கும் போல். இந்த செடி தொட்டியை விட்டு செடியை வந்து வெளியில் எடுக்க முடியல என்னால். அது எப்படி கஷ்டப்பட்டு பார்த்தாலும் எடுக்க முடியல. சரி இந்த ஒரு டைம் கட் பண்ணி விடுவோம் என்ன தான் ஆகுதுன்னு சொல்லிட்டு 4 செடியுமே கட் பண்ணி விட்டுட்டேன்.
இந்த பூச்செடி பாருங்களேன் எவ்வளோ அரும்பாக விட்டுருக்குன்னு சொல்லிட்டு பூக்க ஆரம்பிக்குது. இது கரெக்டாக பார்த்திங்கன்னா வெயில் வர டைமில் தான் நல்லா மலர்ந்து வரும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் முக்காதான் இருக்கும். இதுவே நம்ம ஒரு 10 மணிக்கு பார்த்தோம்னா நல்லா மலர்ந்து இருக்குங்க, அழகாக இருக்கும். அப்போ அந்த பூ வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு எவ்வளோ பூ இருக்குது பாருங்களேன். இது வந்துட்டு பால் மரம், ஏதோ வாஸ்துக்கு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இந்த செடியெல்லாம் நான் வச்சு ரொம்ப நாள் ஆகுதுங்க. எவ்வளோ பெருசு வந்திருக்கு இந்த செடி, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. நிறைய டெய்லி மொக்கு வச்சுட்டே இருக்குங்க. இந்த பூ எடுத்து சாமிக்கு போடலாமா என்னன்னு தெரியல, நான் அதனால் அதையுமே விட்டுட்டேன்.
நான் இழுத்துட்டு பாரு.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓஸ் எடுத்து வேதா பாப்பா அம்மா நானே தண்ணி விடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவளே தண்ணி விடுறா. செடிக்கு எல்லா செடிங்களுக்குமே தண்ணி விடுறா அவளே.
டன்டடான்.
சரி நீ தண்ணி விடு வேதா, நான் வந்துட்டு கீழெல்லாம் இந்த மண்ணெல்லாம் இருக்கு இல்லையா அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டுனா நான் தொடப்பு எடுத்து அதெல்லாம் நல்லா க்ளீனாக கூட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தண்ணி விட்டுட்டே கூட்டி விட்டேன். இந்த இடம்லாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்களேன். அது கொஞ்ச நாள் ஆக ஆக தான் அது சரியாகும். அந்த தொட்டியெல்லாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது அழுக்கு படிஞ்சு ஒரு மாதிரி டேமேஜ் ஆகிருக்கு இடம்லாம். கொஞ்ச நாள் ஆக ஆக அது ஓரளவுக்கு சரியாயிடும். ஏன்னாக்கா நான் ஏற்கனவே அந்த ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது க்ளீனாக இருக்குது. கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் இருக்கும். கொஞ்ச நாள் போக போக தான் அந்த பிளேஸ் வந்துட்டு இந்த மாதிரி மாறும். நான் இந்த இடத்துல தான் வச்சுருந்தேன், ஆல்ரெடி நெடுக்கவே வச்சுருந்தேன். இப்போ அந்த பிளேஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. இதுதாங்க நம்ம திராட்சை பழத்துக்கு நம்ம போட்ட பந்தல் எப்படி இருக்குது பாருங்களேன். நாங்கள் போட்டிருக்க இந்த பந்தல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்னமோ இந்த பந்தல் போட்டதுக்கப்புறம் பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி நல்லா இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்களேன். இது நல்லா கொடி படர்ந்துச்சுன்னா இன்னமும் நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ம் சுற்றி நேரு சுற்றி எடுத்து வைக்கிறேன்.
வேதா பாப்பா வந்துட்டு இந்த பழுப்பை சுட்டி வைக்கிறா தண்ணியெல்லாம் விட்டுட்டு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த திராட்சை பழ செடிக்கு பந்தலெல்லாம் போட்டு வைக்கிறேன். ஆனால் டெய்லி நம்ம வீட்டுக்கு வர குரங்கு அதை என்ன பண்ணுன்னு தெரியல. பழம் வைக்க ஆரம்பித்தா அது என்ன கெதி ஆகும்னு தெரியல. சரி என்ன ஆனாலும் பார்த்துப்போம், முதல்ல நம்ம வேலையை நம்ம செய்வோம், அது என்ன ஆகுதோ ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வேலையை செஞ்சு வச்சுருக்கேன், பந்தல் போட்டு வச்சுருக்கேன்.
எதுப்பா? ஆஹா, கடற்கிட்ட விடு, நாளைக்கு போட்டுக்கலாம். நாளைக்கு தண்ணி போடணும்ல. நம்ம என்ன இப்போ துணியை தூக்கி போகிறோம். சரி போகலாமா?
இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. நான் கீழேயுமே நல்லா கூட்டி விட்டுட்டேன், ஃபுல்லாக கழுவியும் விட்டுட்டேன். இப்போ அடுத்து நம்ம கீழே போகலாம், கீழே போயிட்டு இருக்கிற வேலையை பார்த்துக்கலாம் வா வேதா அப்படின்னு சொல்லிட்டு வேதாவை கூட்டிகிட்டு கீழே கிளம்பிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ஷார்ட் வீடியோலாம் போயிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பட்ரோஸ் செடியெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. எனக்கு இந்த செடினாவே ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சிருக்கு.